இலக்கிய சந்திப்பு, அதுவும் கவிஞர் சு சுகுமாரன் வந்தது வந்து இதை விட பொருத்தமாக அமைய முடியாது இன்றைக்கி வந்து. ஏன்னா எம் டி வாசுதேவன் அவர் என்ன ஒரு ஒரு வாசகனா எனக்கு ரொம்ப அறிமுகம் இல்லாத ஒரு எழுத்தர். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லெஜெண்டு வந்துட்டு இன்றைக்கி அவரே வாயால் நம்ம எம் டி வாசுதேவன் கேட்குறதுங்கிறது ரியல் ப்ளஷர். ஆக்சுவலாக இது ஒரு ஒட்டுமொத்த சித்திரத்தை வந்து இதை விட சிறப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லிட முடியாது. அவ்வளோ அருமையாக கொடுத்தாரு. அது இன்றைக்கி நமக்கு கிடைச்சது ரியலி லக். அது லக் மேலே நம்பிக்கை, லக்குங்கிறது ரேண்டமாக ஏதாவது இருந்தாலும் இன்றைக்கி இவர் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது எம் டி வாசுதேவனை பற்றி நம்ம பக்கத்து மாநிலம் தான். எம் டி வாசுதேவன் நாயருங்கிற பேரை அடிக்கடி கேட்குறோம். அவர் ஒரு பெரிய ஜாம்பவான்கிறோம். இன்னும் என்னவோ சரியான மொழிபெயர்ப்பு வரல, இல்லை நம்ம கையில் இது வரைக்கும் அவர் வந்து சேரலை என்னோட இதில். அதனால் என்னோட வாசிப்புக்கு உட்பட்டு இன்னும் வரலை. ஆனால் இந்த இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக எம் டி வாசுதேவன் நாயர் என்னோட வாசிப்பில் வந்து இந்த வருஷம் இருக்கும். அதுக்கு நல்ல அறிமுகம் கொடுத்த படைப்பு, அவரோட படைப்பை பற்றி பேசின பூர்ணி மேடமாக இருக்கட்டும், ராதிகா மேடம், தீபா மேடம், ரொம்ப ரொம்ப அருமையாக எம் டி வாசுதேவன் நாயரோட கதைகளை பற்றி, கதை, நாவல், அவரோட வாழ்க்கை சித்திரம் எல்லாத்தையும் நிறையா கொடுத்தீங்க. நிறையா விவாதிக்கிற தாட்ஸும் கொடுத்துருக்கீங்க. இது வந்து ஏன் இதாக போகுதுங்கிறத, ஐந்து கணவர்கள் எப்படி வைந்தாங்க, அதை அதை நீங்கள் சேலஞ்ச் பண்ணி கொஸ்டின்லாம் பண்ணீங்க. எனக்குள்ளே ஓடுறது வந்து நான் என்னோடய வாசிப்பு உட்பட்ட நான் நான் பார்த்த வாழ்கா முதல் கங்கை வரை பார்க்குற அந்த ஆதி மனிதர்களை பார்க்குறப்ப அப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவர்கள், அதில் பல கணவர்கள்ங்கிற அது பார்க்குறோம். அதே ஒரு தொடர்ச்சியாகவே இந்த மருமக்க தாய்முறையை கூட நம்ம ஓரளவுக்கு லிங்க் பண்ணலாம். இந்த இதெல்லாம் போகுது. அது நிறைய கேள்விகளும் எழுப்பியிருக்கிறீங்க. ரொம்ப சுவாரஸ்யமான இது. இதெல்லாம் நானே என்னோடய வாசிப்புக்கு இன்னும் மேலும் இதெல்லாம் இதெல்லாம் தேடணும்னு நினைக்கிறேன். சிறுகதைகளை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. சிறுகதை தான் எம் டி வாசுதேவன் அதிகமாக நோக்க வேண்டியது சிறுகதை தான் அப்படிங்கிறப்ப தீபா நீங்களும் நிறைய கதைகளை அதை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ மேலும் எங்களுக்கு வாசிப்பு கதவை இன்னும் அகலமாக திறந்து விட்டு இது மேலும் படிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு உந்துதலாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
மீட்டிங் இருக்கு பேச.
மிக்க நன்றி எல்லாருக்கும். Super super.